ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் கிரேவி ஆட்டுக்கால் சூப் செய்ய போகிறோம். எப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி, மிளகு, சீரகம், ஏலக்காய் ஸோ நசுக்கி வச்சுக்கிறேன் எல்லாமே. ஆட்டுக்கால் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், பட்டை. சரிங்களா? ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். போட்ட பிறகு வெங்காயம் வெங்காயம் சேர்த்துட்டு பிறகு இதோட வந்து ஒவ்வொரு மசாலாவும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, பட்டை இதெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, சீரகம், பட்டை, பச்சை மிளகா இதெல்லாம் தான் ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து மஞ்சாத்தூள் மஞ்சாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்ட பிறகு ஆட்டுக்கால் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அதுவும் சேர்த்துடுறேன் நான். சேர்த்துட்டு பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இதோட வந்து கல்லுப்பு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தண்ணி நம்மளுக்கு தேவையான அளவு ஓகேங்களா, அது முக்குற அளவுக்கு தண்ணி இருக்கட்டும். தண்ணி விட்ட பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம கொதிக்க விடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. ஸோ இது வந்து சூப்பாக நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் ஓகேங்களா. ஐ மீன் ஆட்டுக்கால் பாயா சொல்கிறோம்ல அந்த மாதிரி. ஸோ நம்மளுக்கு வந்து கிரேவி வேணும்னா பக்கத்தில் ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிட்ட பிறகு சோம்பு, அதோடு வந்து வெங்காயம் ஓகேங்களா. ஏன்னா வந்து இது வந்து கிரேவி மெத்தடுக்கு ஓகேங்களா. அது வந்து நம்ம சூப்பு அவ்வளோதான், அது ஆல்ரெடி ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்மளுக்கு கிரேவி வேணும்னா இது வந்து நல்லா வதக்கிட்ட பிறகு இதோடு வந்து மஞ்சாத்தூள், மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன் ஓகேங்களா. ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். விட்ட பிறகு தக்காளி இருக்குது இல்லைங்களா, ஒரு பெரிய தக்காளியும் ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் மெலிசாக தாளிக்கிற அளவுக்கு, அதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட வந்து கறி மசாலா, ஐ மீன் கரம் மசாலா சொல்கிறாங்கல்ல அது அது நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சேர்த்துடுறேன். சேர்த்துட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. விட்ட பிறகு இதோடு வந்து நம்ம சால்ட்டு சால்ட் ஆட் பண்ணி கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம பாயா நம்மளது கொதித்து வச்சுருக்கோம்ல, அது இறக்கிட்டு இது வந்து அதோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பாயா வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஓகே. இது வந்து கிரேவி நம்ம ரொட்டிக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு விசில் நல்லா விடலாம். ஆல்ரெடி நான் பாயில் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நல்லா நான் நாலஞ்சு விசில் விட்டுக்கிறேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டு பாருங்கள், கிரேவி எவ்வளோ திக்காக வந்திருக்குதுன்னு சொல்லி. இது வந்து ரொட்டிக்கு, சாப்பாடுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பும் பசங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டு ஹெல்த்தியான டிஷ்ஷு. ஸோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye friends.